அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம தொடங்க போகிறது ஒரு புது சீரீஸ் ஆஃப் வீடியோஸ், புத்தாண்டு சிறப்பு பலன்கள் 2025. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நேயர் பெருமக்களுக்கும் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் வழியாக 12 ராசிகளுக்கான புத்தாண்டு பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் தெல்ல தெளிவாக வருகின்ற ஆங்கில புத்தாண்டு 2025 எப்படி இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த வீடியோ சீரியஸில் பார்க்க போகிறோம். புத்தாண்டு சிறப்பு பலன்கள் 2025. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிம்ம ராசி. சிம்மம் காலபுருஷனின் 5ஆம் வீடு. அடுத்த ஆண்டு இங்கிலீஷ் newyear ஆங்கில புத்தாண்டில் வரக்கூடிய 3 முக்கிய பயிற்சிகளை பற்றி பேசணும். சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி மூணுமே ஒரே வருஷத்துல வர்றது அபூர்வம். இதில் ரொம்ப முக்கியமான பயிற்சியானது சனி பயிற்சி. சிம்மத்துக்கு எப்பவுமே சனினா ஆகாது. நம்பர் 1 விரோதி அப்படின்னா சனி தான். சனி பகவானுக்கும் அப்படிதான். சூரியன்னா நம்பர் 1 விரோதி. நன்மை செய்ய வேண்டும், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு ஆத்மா உலகத்தில் இருக்குன்னா அது சிம்ம ராசி தான். தன்னை யாரும் சீண்டாத வரைக்கும் யாருக்கும் கெடுதல் நினைக்காத ஒரு உயிர் சிம்ம ராசி. நீங்க ஏன் சீண்டுறீங்க சிம்மத்தை? நீங்க சும்மா இருக்கிற சிங்கத்தை குடஞ்சிட்டு அது கர்ஜிக்குதுன்னா முடியுமா? கர்ஜிக்கத்தான் செய்யும். மெக்னானிமிட்டி ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய பரந்த மனப்பான்மை இருக்கக்கூடிய ஒரு ராசி, அதிகமாக பரந்த மனப்பான்மை, அது சிம்மம். தன் உயிரை கொடுத்தாவது தன்னை நம்பியவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று உண்மையாக உளமாற நினைக்கக்கூடிய ஒரு ராசி சிம்ம ராசி. அதிகமாக வாழ்க்கையில் மனதளவில் ஏமாற்றப்பட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு காதலுக்காகவும் அன்புக்காகவும் ஏங்குவதில் முதலிடம் பிடிப்பது சிம்மராசி. தன்னை யாராவது உண்மையா விரும்ப மாட்டாங்களா? தனக்கு யாராவது உண்மையா இருக்க மாட்டாங்களா? தனக்குன்னு ஒரு மனுஷங்க கூட இல்லையா அப்படின்னு நினைச்சு ஏங்காத சிம்மராசி அன்பர்களை நீங்க பார்க்கவே முடியாது. கோபமாக இருக்கட்டும், அன்பாக இருக்கட்டும், நிறைய வார்த்தைகள்னால் வாழ்க்கையை தொலைத்தது சிம்மராசி தான். இந்த வார்த்தையை விட்டுட்டு அதனால வாழ்க்கையை தொலைத்தது சிம்மராசி. யாரையுமே சாராமல், நீ என்ன வேணா அடி, என்ன வேணா எனக்கு பசி பட்டினி இருக்கட்டும், நான் உன்கிட்ட வந்து நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது அந்த கௌரவம் இருக்கு இல்லையா, அது சிம்மராசி. இவ்வளவு சிறப்புகள் மிக்க சிம்மராசி அன்பர்கள் இப்போ அஷ்டம சனியை நோக்கி இருக்கீங்க அப்படின்னு சொல்றது வருத்தமான செய்தி தான். என்னடா 2015லேருந்து 2019 வரைக்கும் வரட்டி எடுத்த சிம்மராசி அன்பர்கள் 2020க்கு அப்புறம் தான் கொஞ்சம் மூச்சு விட ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு வண்டி ஓடுது அப்படின்னு பார்த்தா சிம்மராசி ஒரு பக்கம் இறங்கினாலும் ஒரு பக்கம் பிடிச்சி நிறுத்துதேன்னு நினைக்கும் போது இந்த பெரிய பாறாங்கல் சுத்தினால் எடுத்து மண்டையில் பட்டார்னு போட்டா மாதிரி சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி. என்ன பண்ணுறது? இப்போ சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி என்பது தன்னுடைய 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் March 29, 2025 மீனராசி என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்திற்கு வரப்போகிறார். இதில் ஒரே ஒரு ரெமெடி தான் இருக்குது உங்களுக்கு. ஒரே ஒரு சொல்லிக் கொடுறதுக்கு ஒரே ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட், உங்களோட குரு பகவானுடைய வீடு பஞ்சமாதிபதியோட வீட்டுக்கு வரார் அவர். அது ஒன்றை தவிர சத்தியமாக என்கிட்ட உங்கள்கிட்ட சொல்றதுக்கு நல்ல பாயிண்ட் இல்லை. உங்களுடைய 10ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபராசியிலிருந்து உங்களோட 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு வருகிறார். உங்களுடைய 2ஆம் வீட்டிலிருந்து வந்த கேது பகவான் உங்கள் ராசிக்கே பெயரவைக்கிறார். அது ஒன்று. உங்களுடைய 8ஆம் வீட்டிலிருந்து வந்த ராகு உங்களுடைய 7ஆம் வீட்டிற்கு வருகிறார். இது ரெண்டு. ஸோ இதை தான் நம்ம முக்கியமாக மிக முக்கிய நிகழ்வுகளாக இந்த வருகின்ற புத்தாண்டுல நம்ம பார்க்குறோம். இல்லை, சனி பகவான் என்ன செய்வார்? மறைக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. ஏழரை சனியில ஒரு மனிதனுக்கு சனி பகவான் எவ்வளவு கஷ்டங்களை கொடுக்குறாரோ, அஷ்டம சனியில அது மாதிரி 3 மடங்கு கஷ்டத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. இது எல்லா சிம்மராசிக்கும் பொருந்தும். இதில் அதிசயங்களும் உண்டு. சில சிம்மராசிக்கு ஒரு 5 முதல் 10% சிம்மராசி என்பவர்கள் இதே காலகட்டத்தில் மிகப்பெரிய பதவிகள் கிடைச்சி, மிகப்பெரிய சொத்துக்களை வாங்கி, காருகளை வாங்கி, பணம் பேர் புகழ்னு ஏறவும் உண்டு. அது விதி விலக்குகள். விதி விலக்குகள் விதியாக முடியாது. நீங்கள் விதி விலக்கா விதியானா கீழே கொடுக்குள்ள வாட்ஸ்அப் நம்பர் எங்களை தொடர்பு கொண்டு பேசுங்க. நீங்கள் சிம்மராசியா, உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ் சிம்மராசியா, இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிம்ம ராசி காதல் ஸ்தானம், சூரிய பகவான் கிரக ராஜாவான சூரியன் ஆட்சி பெறக்கூடிய வீடு. சூரியனை வச்சுதான் ஜோதிடமே. சிம்மராசிக்காரர்கள் இப்ப செய்ய வேண்டியது ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, சிம்மராசிக்கு சாதாரணமாகவே ஓட்டக்கை, ஓட்டக்கை உலகநாதன்னா அது சிம்மராசி. சிம்மராசிக்கு தேவையில்லாத செலவை பண்றதுல, பந்தாக்காக ஒரு இதுக்காக செலவு பண்றதுல சிம்மராசி அடிச்சிக்கவே முடியாது. இந்த வீண் செலவு, பெருமைக்காக செலவு பண்றத, சார் நீங்க ராஜா தான், ராஜாவையும் ஜெயிலில் பிடிச்சி போடுவாங்கல்ல, அவரும் ஒரு வருஷம் ஜெயிலில் இருப்பார்ல, அப்படி நினச்சிக்கணும். இந்த நேரத்துக்கு பிசாம தான் நீங்கள் இருக்கணும். ஃபர்ஸ்ட் சிம்மராசிக்காரர்கள்ட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை ஓட்ட வாய், கை ஓட்ட வாயும் ஓட்ட, கண்ணா பின்னான்னு வாய் ஓடுறது. நான் அதை பிடிச்சிருவேன், இதை பண்ணிடுவேன், நான் என்னால் தெரியுமா யாருன்னு, நான் யாருன்னு தெரியுமா, நான் இதை செஞ்சிருவேன். இப்போ இதை வந்து நீங்கள் வந்து கம்மி பண்ணலைன்னு சொன்னால் தேவையில்லாத பல சங்கடங்களை நீங்கள் இழுத்து விட்டுருக்கீங்க. அது ரெண்டு. உங்கள் வீட்டில் நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து உங்கள் வாழ்க்கை மேற்கொண்டு மனைவியோடு இருக்குமா இல்லை வெறுமனை நீங்கள் இருப்பீங்களான்றதை முடிவு பண்ணும். இதெல்லாம் தவிர உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் என்று சொல்லக்கூடிய சுயமரியாதை மீது மிகப்பெரிய தாக்குதல்கள் நடைபெறும். சிம்மராசிக்கு உயிர் போனாலும் பரவாயில்ல, சுயமரியாதை போகக்கூடாதுன்னு நினைப்பீங்க.
அது மேலே மிகப்பெரிய தாக்குதல்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் சிம்மராசிக்காரர்கள் இந்த சுயமரியாதை அப்படிங்கிறத கொஞ்சம் ஒதுக்கி வைக்கணும். சில நேரங்களில் பணிய வேண்டிய இடத்துல பணியணும், எகிற வேண்டிய இடத்துல எகிரணும், தாவ வேண்டிய இடத்துல தாவணும், கவ்வ வேண்டிய இடத்துல கவ்வணும், குதிக்க வேண்டிய இடத்துல குதிக்கணும், மறைய வேண்டிய இடத்துல மறையணும். சுயமரியாதை, நம்முடைய சுயமரியாதையை மற்றவர்கள் தீர்மானிக்க முடியாது, கூடவும் கூடாது, அதுக்கு நம்ம அனுமதிக்கவும் கூடாது. நீங்க கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சுயமரியாதையை யார் தீர்மானிப்பது? நாமளா மற்றவர்களா? நம்ம எதிர்க்க இருக்கிறவங்களா? உங்க சுயமரியாதையை உங்க எதிர்க்க இருக்கிறவங்கள்ட்ட நீங்க கொடுத்தீங்கன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க வந்து ஒரு வெள்ளியை தங்கத்தை கொண்டு போய் அடமானம் வைக்கிறீங்களே சேட்டு கடையில், அந்த மாதிரி ஆயிடும். உங்களுடைய சுயமரியாதையை நீங்கள் தான் தீர்மானிக்க முடியும். உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கிட்ட சுயமரியாதையை கொடுத்துட்டு ஐயோ என்னை இப்படி அசிங்கமாக பேசுகிறாரு, என்னை அவமானப்படுத்துறாருன்னு சொன்னால் அர்த்தமே இல்லை. சுயமரியாதை, என்னுடைய சுயமரியாதையை பற்றி எனக்கு தெரியும், யாரை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. இது ஒன்று. வேகமாக நான் வண்டியை ஓட்டுறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் பண்ணிங்கன்னா ஒழுங்காக வரவன் கூட கிராஸ் பண்ணி டிவைடரை எடுத்துகிட்டு வந்து உங்கள் மேலே மோதிடுவான். அது ஒன்று. உங்கள் மேலே தொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தாக்குதல்களையும் நீங்கள் ரொம்ப பர்சனலாக மனசுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, எமோஷ்னலாக எப்பவும் எடுத்துக்கிற மாதிரி சர்வை பண்ண முடியாது. மிகப்பெரிய இழப்புகளை சந்திக்க நேரிடும். இதெல்லாம் பார்க்கணும். இவ்வளோ பாயிண்ட்ஸ் சொல்லிட்டு வரோம் கிட்டத்தட்ட. அதே மாதிரி சிம்மராசி அன்பர்கள், நீங்கள் எதிர்பார்க்கிற வாழ்க்கையில் மிகவும் எதிர்பார்க்கின்ற உண்மையான அன்பு சாதாரணமாகவே உங்களுக்கு கிடைக்கல. இந்த மாதிரி காலகட்டங்களில் ஜீரோ எக்ஸ்பெக்டேஷன் இருக்கணும். உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. காதல் மூலியமாகவோ, தாய் தந்தை மூலியமாகவோ, சகோதர சகோதரிகள் மூலியமாகவோ, முக்கியமாக நண்பர்கள் மூலியமாகவோ உங்களுடைய அன்பையும் உண்மையும் எதிர்பார்க்க முடியாது. நாலாவது, யாரையாவது லவ் பண்றீங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி அஷ்டமசனி காலகட்டத்தில் உங்களை விட்டு வேறொரு நபரை அவர்கள் செலக்ட் பண்ண நேரிடும். அதெல்லாம் நீங்கள் நினைச்சு ரொம்ப பெரிய அளவுக்கு வருத்தம் அடையக்கூடாது. இதெல்லாம் அஷ்டம சனியில் நடக்கும் சார். ஒன்று புரிஞ்சுக்கணும், மிகப்பெரிய சவால்களை யாரு ஜெயிக்கிறானோ அவன்தான் ராஜாவா உட்கார்ற தகுதியானவன் உட்காருவான், மகுடம் சூடுவான். எதையுமே செய்யாம அந்த மகுடத்தில் உட்கார்றவன் அந்த மகுடமே அவனுக்கு பாரமாக தான் இருக்கும். அதனால நீங்க உண்மையான தகுதியோட மகுடத்தில் உட்கார போறீங்களா, ராஜ மகுடத்தை ஏற்க போறீங்களா, இல்லை என்னமோ தானோன்னு எடுத்துட்டு திரும்பி லூஸ் பண்ணிட்டு வர போறீங்களா, நீங்க தான் தீர்மானம் பண்ணணும். பொதுவாகவே எல்லா விஷயத்திலையும் முன்னெச்சரிக்கை தேவை. ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் 100ல் 85-90 பேர் கண்டதை சாப்பிட்றதுங்கிறது உங்களோட ஹேபிட். தெரு கடையில் இருக்கிறத வந்து சாப்பிட்றது, கண்ட ஹோட்டலில் கண்டதை சாப்பிட்றது, கண்ட நேரத்துக்கு சாப்பிட்றது, இந்த விளையாட்டெல்லாம் அடுத்த 2 வருஷம் விளையாடினீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் சம்பாதிச்ச காசும் போயிடும், வலியும் இருக்கும், ஆஸ்பத்திரியில் வலியும் வரும். இதெல்லாம் இப்படி இப்படி சொல்கிறாரேன்னு நினைக்காதீங்க, நான் உண்மையே பேசுகிறேன், உறக்க பேசுகிறேன். அதே மாதிரி நாலாவது சனி பகவானுடைய இன்னொரு காரகத்துவம் சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பேராசை பட வச்சு நஷ்டத்தை கொடுப்பார் சனி பகவான். இந்த பேராசை வந்து ரொம்ப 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 நுணுக்கமான விஷயம். நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும். ஆசையே தப்பு, இப்போ பேராசை ரொம்ப ரொம்ப தப்பு, நஷ்டம் வேண்டாம். எது இருக்கோ எது வருதோ அதை வச்சு இந்த 2 வருஷம் வாழ்க்கையை வாழ நீங்கள் பழகிக்கணும். முக்கியமான ஒரு பாயிண்ட், 10வது பாயிண்ட், இன்வெஸ்ட்மெண்ட்ஸு ஷேர் மார்க்கெட்டில் போய் இப்போ நீங்கள் பதிவு பண்ணீங்கன்னா இருக்கிறதும் போச்சு பறக்கிறதும் போச்சுன்னு ஆயிரும். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வேண்டாம், வெளியில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு வேண்டாம். முடிஞ்சால் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக கம்முன்னு இருங்க. வேலை செய்கிற இடத்துல நீங்கள் ஒரு ஆணாக இருந்தால் ஒரு அங்கே இருக்கக்கூடிய வலிமையான பெண் அதிகாரியோடு உங்களுக்கு சண்டை வரும். நீங்கள் ஒரு ஆணும் ஆணும் ஒர்க்கிங் என்வரான்மெண்ட்டில் மோதிக்கிறதும் ஒரு ஆண் பெண்ணுடைய மோதுறதும் 1000 வித்தியாசங்கள் இருக்குது. ஒரு பெண் சும்மா குரல் கொடுத்தா போகிறோம், ஹெச்ஆர் பாலிசி உங்களுக்கு அகெயின்ஸ்டாக திரும்பும். 15 வருஷம் 20 வருஷம் பெரிய பதவியில் இருந்தால் கூட உங்கள் வேலை 15 நிமிஷத்தில் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிகவும் அக்கறையுடனும் ஜாகிரதை. இதெல்லாம் எல்லாமே என்ன, கம்முன்னு இருக்கணும், பேச்சை கம்மி பண்ணிக்கணும், சாப்பாட்டில் கவனமாக இருக்கணும், செலவு பண்ணுறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும், பணத்தை சேமித்து வைக்கணும், அதிகப்படியான புதிய முயற்சிகள் ஈடுபடக்கூடாது. இதெல்லாம் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஒரு 60 ஆண்டு காலம் 65 ஆண்டு கால வாழ்க்கையில் 2 வருஷம் சும்மா இருந்தால் ஒன்றும் ஆகிடாது, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். சக்ஸஸ் ஆகிறதுக்கு பெரிய அளவில் டைம் தேவையில்லை, தோல்வி அடையிறதுக்கு ஒரே நேரத்தில் ஆகிடும். அதுதான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது இவ்வளவும் சொன்னதுக்கப்புறம் பெரிய அளவில் ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படின்னு பயப்பட வேண்டியதில்லை. இந்த பயமே உங்களுக்கு எதிரியாகும். இந்த பயம் என்பதை விடுங்க. நான் தீர்வுகள் என்னன்றதை கடைசியில் சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி சிம்மராசி அன்பர்களுக்கு முக்கியமாக 10ஆம் இடத்திலிருந்து வந்த ரிஷபராசியிலிருந்து வந்த Gurubhagwan 11ஆம் இடத்திற்கு வரும்போது கண்டிப்பாக எத்தனை துயரங்கள் வந்தாலும் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் ஏதோ ஒரு வகையில பணம் என்பது வந்து கொண்டே இருக்கும். 1. உங்கள் ராசிக்கு வரக்கூடிய கேது பகவான் பயிற்சியானதுக்கு பிறகு இந்த ஆண்டுடைய 2ஆம் பகுதியில் தேவையற்ற தடங்கல்களையும் தடைகளையும் தாமதங்களையும் கொடுத்தாலும் கூட நீங்க நாஸ்திகனா இருந்தா கூட உங்களை ஆஸ்திகனாக மாற்றுவார். தெய்வ பக்தியை உங்களுக்கு கொடுத்தே தீருவார். மிகப்பெரிய பார்க்கவே முடியாத அரிய பொக்கிஷமான சில ஆண்டவ தரிசனங்களை உங்களுக்கு தருவார். 7ஆம் இடத்திற்கு வரக்கூடிய ராகுவோடையும் நீங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும். 7ஆம் இடத்திற்கு வரக்கூடிய ராகு தேவையற்ற சபலங்களை தருவார். நீங்கள் வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து வேறு படிக்கக்கூடிய இடத்துலையா இருக்கட்டும், டைவர்ஷனை ஏற்படுத்துவார். உங்கள் ராசியை அவர் பார்க்கறதுனால அதன் மூலியமாக தேவையில்லாத காதல், காதல் தேவைதான், அதில் தேவையில்லாத காதல்னா ஒத்து வராத, நாளைக்கு வாழ்க்கைக்கு பயன்படாத எதுவுமே தேவையில்லாதது. உங்கள் வாழ்க்கைக்கு எது நல்லது செய்தோ அது தேவை உள்ளது. அதை நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கு நீங்கள் நல்லது செஞ்சுக்குங்க, மற்றவங்களுக்கெல்லாம் அப்புறம் செய்யலாம். நீங்கள் முதல்ல உங்களை கவனிங்க சார், அடுத்த 2 வருஷம். அதனால் தேவையில்லாத சபலம், தேவையில்லாத இது நட்பு, தேவையில்லாத நட்பு காதலாக மாறி பிரச்சனைகளை கொண்டு வரும் என்பதனால் அதெல்லாம் தவிர்க்க வேண்டும். ஆக ஒட்டு மொத்தத்தில் ஆரோக்கியத்தில், பணத்தில், வேலையில், செய்யக்கூடிய புதிய முயற்சிகளில், பேச்சில், நிதானத்தில் கவனங்கள் தேவை. நல்லதுன்னு ஏதாவது இருக்கா? இதுக்கு நடுவில் தான் சில வீடு வாங்கிறது, வாகனங்கள் வாங்கிறது, சில வெளிநாட்டு முதல் முதலாக ஃபாரின் ட்ரிப்பு போகிறது, சில பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு நடக்கிறது, இதெல்லாம் இதுக்கு நடுவுலையே நடக்கும். நல்லதும் நடக்கும். தீர்வு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முதல் தீர்வானது கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் சிம்மராசியில் பிறந்த அத்துணை நபர்களும் காரைக்கால் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநள்ளாறில் வந்து இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் ஸ்தலத்துக்கு சென்று நலத்தீர்த்தத்தில் குளித்து சுவாமிக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி தர்பாரண்யேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் செய்து வெளியில் வரும்போது உடல் வஸ்திரம், அதாவது வஸ்திரங்கள், ஆடை வஸ்திரம் ப்ளஸ் அன்னதானங்கள் செய்து ஏழை எளியோருக்கு எவ்வளவு தூரம் நீங்கள் தர்மங்கள் செய்கிறீங்களோ மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள், நல்ல மாற்றங்களை சனீஸ்வரன் கொடுப்பார். 2, தவறாமல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபமேற்றி சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை செய்யும் போது மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் உருவாகும். மூன்றாவது, அனாதை பெண் குழந்தைகளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவி உங்கள் வாழ்க்கையே மாற்றி அமைக்கும்னா அதில் சந்தேகம் இல்லை. ஆக இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான அன்பு சிம்மராசி பெருமக்களே, நிறைய கெடுதல்கள் சொல்லியிருந்தாலும் இதெல்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் சொன்னதே தவிர உங்களை காயப்படுத்தணும்னோ உங்களை வேணுமிட்டே இது பண்ணணும்னோ சொன்னதில்லை. உங்கள் மேலே உள்ள அக்கறையில் சொன்னதே தவிர நான் சொன்ன நல்ல விஷயத்தையும் எடுத்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன்களை பெற்றாக வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subhashbalakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.